காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நேற்று மகா பெரியவரே ஒரு தாத்தாவும் பேரனும் சந்திக்க வந்து அந்த பேரனிடம் பெரியவர் உன் பேர் என்ன என்று கேட்கப் போக அவன் சுப்புணி என்று சொல்ல போக அதை தொட்டு பெரியவர் சொன்ன பல கருத்துக்களை நேற்று நாம் சிந்தித்தோம். முத்தாய்ப்பாக அவர் சொன்னது என்னன்னா, பேர் என்பது ஒரு சப்தம். சப்தம் அப்படிங்கிறது சுருங்கக்கூடாது, முழுமையாக சொல்லணும். ஒருத்தருக்கு நல்ல முழு பேர் இருக்குன்னா அந்த முழு பேரை சொல்லி அழைக்கணும். சத்தம் சுருங்குவது அப்படிங்கிறது நல்லதல்ல. அது இடையூறான ஒலியாக மாறிவிட்டால் வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போய்விடும் அப்படிங்கிற பொருளில் நேற்று அவர் பல கருத்துக்கள் சொல்லியிருந்தார். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. பெரியவர் இங்கே தான் ரொம்ப நுட்பமாக இன்னொரு உண்மையை சொல்லுகிறார். எப்பொழுதும் நம் கண்களுக்கு புலனாகாத நிலையில் நம்மை சுற்றி தேவர்கள் நடமாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு உண்மையை சொல்லுகிறார். இந்த ஊனக்கண்களுக்கு அவர்கள் தெரிய மாட்டார்கள், ஆனால் அவர்கள் நம்மை சுற்றி நடமாடி கொண்டிருக்கிறார்கள். தேவர்கள் மட்டுமல்ல, நம்மை உற்ற பித்ருக்களும் கூட நம்மை சுற்றி நடமாடி கொண்டிருக்கிறார்கள். இதை மறந்துடக்கூடாது. நாம் செய்கின்ற பூஜைகள், நாம் செய்கின்ற வந்தனங்கள், நாம் செய்கின்ற நற்காரியங்கள், இவைகளையெல்லாம் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை ஒரு வரியில் கிராமத்தவர்கள் கடந்து விடுவார்கள். எப்படி தெரியுமா? நமக்கு மேல ஒருத்தன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு வரியில் கிராமத்தவர்கள் கடந்து விடுவார்கள். ஆனால் அது ஒரு பேருண்மை. அந்த நமக்கு புலனாகாத தேவர்கள், பித்ருக்கள் மற்றும் உள்ளவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? இதுல நல்லவர்கள் மட்டுமல்ல, சில கெட்ட சக்திகளும் உண்டு. நாம் சில நேரங்களில் பேசும் பொழுது அவர்கள் நம்மை கவனித்து நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். இப்போ நாம் ஒருத்தரை பார்த்து வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே ஆகட்டும்னு அவர்களும் சொல்ல, அந்த வாழ்த்து பலிதமாகி வாழ்த்தப்பட்டவர் இருக்கார் இல்லையா, அவரும் நலமாக இருப்பார். அதே நேரத்தில் கோபத்தில் நாம் ஒரு தப்பான ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறோம் என்று சொன்னால் அப்படியே ஆகட்டும் என்று தேவர்களால் அது வழிமொழியப்பட்டு நாம் எதை சொல்லி தூற்றினோமோ அதன்படி அவர்களுக்கு ஆயிடும். இதையும் கிராமத்தவர்கள் எப்படி சொல்வார்கள்னா, வேண்டாம் உன் வாயால அப்படியெல்லாம் எதையும் சொல்லாத, 10 பல்லுல ஒரு பல்லு தப்பா இருந்தா கூட பலிச்சிரும், அதனால எப்பொழுதும் அறச்சொற்களை சொல்லுங்கள், அற வார்த்தைகளை பேசுங்கள், எதிர்மறையான சொற்களை பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு பெரியவர் இன்னொரு உதாரணத்தையும் சொல்றார். ஒரு செட்டியார் இருந்தார். அவருக்கு சாஸ்திரத்துல ரொம்ப ஈடுபாடு, சம்பிரதாயங்கள்ல ரொம்ப மரியாதை. தன்னுடைய தொழிலை கூட அவர் ரொம்ப நாணயமாக செய்தார். அவர் கடை வாசல்ல முதல்ல கடையை திறந்த உடனே உப்பு மூட்டைகளை இறக்கி வழிய வழிய உப்பை வைத்து வைத்து விடுவார். இன்றைக்கும் பஜார்ல நாம் போற பல கடைகளில் வாசல்ல முதல்ல உப்பு மூட்டை, அதுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் பருப்பு, இந்த வகைகளை நாம் பார்க்கலாம். நிரம்பி வழியிற அளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கிறதுங்கிறது கண்ணுக்கு அப்படி நிரம்பி வழிய தெரிவது அப்படிங்கிறது ஒரு நல்ல சகுனம். அது ஒரு மளிகை கடை, அங்கே நிரம்ப எல்லாம் இருக்கிறது, நம் தேவைக்கு வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத அந்த காட்சியே சொல்லிவிடுகிறது. தனியாக வார்த்தையில சொல்ல தேவையில்லை. அந்த செட்டியார்கிட்ட ஒரு வழக்கம், அவர் வாயில் எதுவும் இல்லை என்று வரவே வராது. ஒரு முறை அவருடைய கடையில் ஒருத்தர் சாமான் வாங்க போறார். அப்படி போனவர் எனக்கு பருப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். உளுத்தம்பருப்பு வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது உளுத்தம்பருப்பு தீர்ந்து விட்டது. இப்போ தீர்ந்து போச்சு, என்ன சொல்லணும்? இல்லைன்னு தானே சொல்லணும். ஆனால் அவர் என்ன சொன்னார்? கடலைப்பருப்பு இருக்கு, வேணுமா அப்படின்னு கேட்டார். அதாவது உளுத்தம்பருப்பு இல்லை என்பதை மறைமுகமாக சொன்னார். அவர் அதே போல இன்னொரு பொருளை கேட்கும் பொழுதும் அந்த பொருள் இல்லை என்று சொல்லாமல் தன் வசம் இருக்கின்ற ஒன்றே இருக்கு அப்படின்னு சொன்னார். வந்தவருக்கு புரிந்து விட்டது. அவர் உடனே கேட்டார், உங்ககிட்ட இல்லைங்கிறது தான் நீங்க இப்படி மறைமுகமா சொல்றீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது சிரித்து கொண்டே, ஆமாம், நாளை வாருங்கள், கட்டாயம் அது இருக்கும் அப்படின்னார். தன் கடை வாசல்ல ஒருத்தன் இல்லை அப்படின்ற சொல்லை பயன்படுத்துவதை கூட அவர் விரும்பவில்லை. அப்படின்னா அவர் எந்த அளவிற்கு பிரபஞ்ச ரகசியங்கள் தெரிந்தவராக இருந்தார், எந்த அளவிற்கு அறச்சொற்கள் மட்டுமே பேசுபவராக இருந்தார் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லுகின்ற பெரியவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பெயரை மட்டும் வைத்து செய்தால் போதா, முழுமையா அழைக்கணும். அப்படி அழைப்பதற்கு பின்னாலே ஒரு பெரிய சூட்சமம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, வாழும் காலத்தில் நம்முடைய பக்தி அப்படிங்கிறது மனசுக்குள்ள நாம் செய்கிற வந்தனங்களால் ஆனது. குறிப்பாக மனித வாழ்க்கையில் அவனை கடைத்தேற்றம் செய்வது அப்படிங்கிறது ஜபதபங்கள். ஜபம், தவம், இது ரெண்டும் தான் அவனுக்கு அமைதியை தந்து, தெளிவை தந்து, ஞானத்தை தந்து அவனை கடைத்தேற்றுகிறது. ஜபதபங்களை எதை வைத்து செய்வோம்? நாமத்தை சொல்லித்தான் செய்வோம். அந்த மாதிரி செய்யும் பொழுது சிலர் சில மந்திரங்களை ஜபமாக செய்வார்கள். ஆனால் எல்லோருக்கும் பொதுவாக உபதேசிக்கப்பட்டு விட்ட மந்திரங்கள்னு ஒன்று இருக்கு. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சரவணபவ, இப்படி மந்திரங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் கலந்த ஒரு மந்திரம் இருக்கு, ராமநாமம். ஆக ராமநாமத்தை ராம் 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 என்று நாம் ஜபிக்கும் பொழுது அது நமக்கு மிகுந்த நற்பயன்களை தருகிறது. குறிப்பாக வயதான காலத்தில் மரணப்படுக்கையில் கிடக்கும் பொழுது நமக்கு அந்த நாமம் இருக்கிறது அல்லவா, அதுதான் கை கொடுக்கும். காசிக்கு போகிறார் ஆதிசங்கரர். அங்கே ஒரு 90 வயது மதிக்கத்தகுந்த ஒருவர் ஓலைச்சுவடிகளிலே வியாக்கியானம் எழுதி கொண்டிருக்கிறார். பிரம்ம ரகசிய வியாக்கியானம் எழுதி கொண்டிருக்கிறார். இருமிக்கொண்டே எழுதி கொண்டிருக்கிறார். எப்பொழுது வேண்டுமானாலும் இறந்துவிடும் ஒரு உடல் நலிந்த நிலை அவரிடம் தெரிகிறது. ஆதிசங்கரர் பார்க்கிறார், கேட்கிறார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். நான் பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் எழுதி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சிரிக்கிறார். ஏன் சிரிக்கிறீர்கள் அப்படின்னும் பொழுது அவர் சொல்றார், உங்களை பார்த்தால் நீங்கள் முதுமையை எட்டியது மட்டுமல்ல, நீங்கள் மரணத்திற்கு மிக சமீபத்தில் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தெரிகிறது. அந்த உங்கள் கையில் இருக்கும் நாட்கள் இன்றோடு கூட முடியலாம், அல்லது இன்னும் ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம். ஆக உங்களுடைய வாழ்க்கை என்பது சில நாட்களுக்குள், அதிகபட்சம் சில மாதங்களுக்குள் அப்படின்றது பார்க்கின்றவர்களுக்கெல்லாம் தெரிகிற உண்மை. எப்படி ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்தா வியாக்கியானம் எழுதி கொண்டிருப்பார்கள் அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்போ நான் இப்போ வேற என்ன செய்யணுன்ற அப்படின்னும் பொழுது அப்போ அவர் சொல்றார், ராமநாமத்தை சொல்லி ஜபம் செய்யுங்கள், அல்லது கோவிந்த நாமத்தை சொல்லி ஜபம் செய்யுங்கள். போகிற வழிக்கு அதுதான் புண்ணியம். வாழும் காலத்தில் திடமாக இருக்கும் பொழுது செய்ய வேண்டியதை எப்பொழுது ஜபதபங்கள் செய்ய வேண்டுமோ அந்த காலத்தில் செய்யலாமா? ஏன் அப்படின்னா, இறக்கும் தருவாயில் ஒருவன் எந்த சிந்தனையில் இருக்கிறானோ அதற்கேற்பவே அவனுடைய மறுபிறப்பும் அவனுக்கான மோட்சமும் முக்தியும் அமைகிறது. ஆகையினால நாமத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றார். அவரும் அதுவரை எழுதிய அந்த சூத்திர உரையை தூக்கி தூரே வைத்துவிட்டு ராமநாமம் ஜபிக்க தொடங்கினார் அப்படிங்கிறது ஆதிசங்கரருடைய வாழ்க்கையில் காண கிடைக்கிற ஒரு சம்பவம். பெரியவர் இங்கே இந்த பேரை தொட்டு அந்த விஷயத்தை சொல்றார். எப்பொழுதுமே பேரை அடித்து சுருக்கி எல்லாம் சொல்லக்கூடாது, முழுசா சொல்லணும். அதுக்குத்தான் பேர் வச்சிருக்கு, அப்பத்தான் அது ஸ்பஷ்டம் அப்படின்னு முதல் கருத்தை சொல்லுபவர். நல்ல பேரா வைக்கணும், இறை நாமங்களை அந்த பேருக்குள்ள புகுத்தி வைக்கணும். இயற்கை அழகை சொல்லுகிற பெயர்கள் உண்டு, வீரத்தை சொல்லுகிற பெயர்கள் உண்டு, அதெல்லாம் மரபு என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆன்மீக வழியில் செல்லுகின்ற நமக்கு ரொம்ப முக்கியம் நல்ல பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் பெரியாழ்வார் ஒரு பாடல் திருமொழியிலே பாடியிருக்கிறார். அது என்ன தெரியுமா? துப்புடையாரை அடைவது எல்லாம் சோர்விடத்து துணை ஆவர் என்றே ஒப்பிலேன் ஆகிலும் நின்னை அடைந்தேன், ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்க ரங்கநாதரை மனசுக்குள்ளே நினைத்து கொண்டு பெரியாழ்வார் என்ன சொல்றாருன்னா, வயதான காலத்தில் சித்தம் கலங்கி விடலாம், ஞாபக சக்தி இல்லாமல் போகலாம், நான் என்னையே மறந்து மயக்கத்தில் கிடக்கலாம், என்னுடைய வியாதியின் நிமித்தம் எனக்கு பலவிதமான துன்பங்கள் நேர்ந்து அந்த துன்பங்கள் எப்பொழுது விலகும் என்று அதே சிந்தனையாக நான் ஆகலாம். அப்பொழுது உன்னை நினைக்க முடியுமோ முடியாதோ? ஆனால் அப்பொழுது என்ன நினைக்கிறோமோ அதற்கு ஏற்பத்தான் நான் என்னுடைய மறுபிறப்போ அல்லது எனக்கான முக்தியோ மோட்சமோ கிடைக்கும். ஆக அப்பொழுது என்னால் சொல்ல முடியாமல் போனால் நான் மீண்டும் மீண்டும் பிறந்து திரும்ப ஒரு உடம்பெடுத்து அந்த உடம்பு வளர்ந்து தேய்ந்து முடியும் வரை வாழ்ந்து அல்லல் பட வேண்டும். ஆகையினால அரங்கத்து பள்ளியானே இறைவா ரங்கநாதா, நான் அப்பொழுது சொல்ல வேண்டிய நாமங்களை இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன் அப்பா. இப்பொழுது நான் சொல்லுவதை நீ கணக்கிலே எடுத்து வைத்து கொண்டு நான் அப்பொழுது கிடக்கும் பொழுது சொன்னதாக கணக்கெழுதி கொண்டு நீ எனக்கு முக்தி மோட்சத்தை தருவாய், மீண்டும் பிறவாத தன்மையை தருவாய் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைத்திருக்கிறார். ஆகையினால இறக்கும் தருவாயில் நாம் நல்ல நாமங்களை சொல்லணும். அதனால தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு ராமன், கிருஷ்ணன், ஈஸ்வரன், முருகன் அப்படின்னு சொல்லிட்டு இறை நாமங்களை வைத்தோம். அந்த நாமங்களை சொல்லி பழக்கினோம், அந்த நாமங்களை சொல்லி அழைத்தோம். இப்போ நீ உன் பிள்ளையை சாக கிடக்கும் பொழுது சுப்புனின்னு கூப்பிடுவியா, சுப்பிரமணின்னு கூப்பிடுவியா? சுப்புனி என்பது ஊனமுற்ற ஒரு சொல். அப்போ ஒரு ஊன சொல்லை சொல்லும் பொழுது உனக்கு எங்கிருந்து முக்தி சித்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெயர், பெயருக்கு பின்னால் இருக்கிற சப்தம், அந்த சப்தத்துக்கு பின்னால் இருக்கிற நுட்பம், இப்படி பல உண்மைகளை தொட்டு காட்டுகிறார். நமக்கும் இந்த சிந்தனை ரொம்ப புதியதாக சிலிர்க்க வைக்கிறதல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.